அனைவருக்கும் வணக்கம். நாங்க பார்த்தீங்கன்னா 4 நாளைக்கு முன்னாடி வாக்கிங் போகும்போது எங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்க நர்சரிக்கு போனோம். சும்மா வேடிக்கை பார்த்துட்டு வரலாம், எந்த மாதிரி செடிகள்லாம் இருக்கு அப்படின்னு பார்க்க போனோம். ஃபால் சீசன் வரப்போறதுனால எங்க பார்த்தாலும் நிறைய mums நிறைய அழகா வச்சிருந்தாங்கங்க. நல்லா நிறைய மொட்டுக்களோட இருந்தது. அதுல இந்த Tricolor mums ரொம்பவே பிடிச்சி போயிடுச்சு. இது 1 கேலன். சரி அங்கேயே வாங்கிட்டு வரலான்னு பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவியா இருந்துச்சு. ரொம்ப நேரம் அதை தூக்கிட்டே நடக்க முடியாது அப்படின்றதுக்காக அந்த செடியை பார்த்து வச்சுட்டு அப்புறம் நான் கொஞ்ச நேரம் கழிச்சு போய் வாங்கினேங்க. பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து வச்ச செடி அதுக்குள்ள வேற யாரோ எடுத்துட்டு போயிட்டாங்க. நமக்கு இந்த செடி தான் கிடைச்சது. நான் ஏற்கனவே எடுத்து வச்சிருந்த செடியில அந்த 3 கலர் மம்ஸும் அப்படியே ஈக்குவலா ரொம்ப நல்லா பந்து மாதிரி நல்லா இருந்தது. அதெல்லாம் போயிடுச்சு. நமக்கு இது கிடைச்சது பரவாயில்ல, இவங்க தான் நம்ம வீட்டுக்கு வரணும்னு இருக்காங்க. ஆனா நான் ஏற்கனவே எடுத்து வச்ச அதே கலர் காம்பினேஷனோட இந்த mums செடி வாங்கிட்டு வந்துட்டேங்க. இந்த மம்ஸ்ல பாத்தீங்கன்னா பிங்க், ஆரஞ்சு அப்புறம் எல்லோ அந்த காம்பினேஷன்ல இருக்கு ட்ரை கலர். இதுல பாத்தீங்கன்னா நல்லா பிங்க் தான் நிறைய இருக்கு. எல்லோவும் ஆரஞ்சும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கு. இந்த செடி பார்த்தீங்கன்னா 1 கேலன் உள்ள அந்த தொட்டியில இருக்கு. அது ரொம்பவே சின்னது. அதனால நான் அப்படியே இதிலிருந்து வெளில எடுத்தா பார்த்தீங்கன்னா எவ்வளோ ரூட் நிறைய எல்லாமே அப்படியே ரூட் பவுண்டா இருந்தது. இதை நான் அப்படியே எடுத்து என்னோட பாவக்காய் செடி வச்சு வளர்த்த ஒரு பெரிய தொட்டி சும்மா இருந்தது, அதுல நான் அப்படியே வச்சிருக்கேங்க. அவ்வளவுதான். நம்ம இந்த mums செடியை பார்த்தீங்கன்னா அப்பப்ப அப்படியே திருப்பி விட்டுக்கணும். ஒரு 2 நாளைக்கு ஒருக்கா இல்லை ஒரு நாள் அப்படியே லைட்டா வந்து நம்ம திருப்பி விட்டுக்கிட்டே இருக்கணும். இல்லாட்டினா பார்த்தீங்கன்னா எந்த பக்கம் நல்ல வெளிச்சம் கிடைக்குதோ அங்க செடி நல்லா வளர்ந்துருக்கும். அடுத்த பக்கம் பார்த்தீங்கன்னா சரியா வளராம இருக்கும். அதனால நம்ம அப்பப்ப திருப்பி விட்டுக்கிட்டே இருந்தோம்னா நம்மளுக்கு அழகா பந்து மாதிரியே கடைசி வரைக்கும் நல்லா பூ பூத்து நல்லா மலர்ந்து வந்துரும். இந்த Tricolor mums நான் எனக்கு ரொம்ப பிடிச்சு வாங்கினேன். உங்களுக்கு இந்த கலர் பிடிச்சிருக்கா அப்படின்றத எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. ஒவ்வொரு முறையும் நானும் என் ஃப்ரெண்டும் சொல்லிட்டு தான் போவோம், உள்ள வேடிக்கை மட்டும்தான் பார்க்கணும், எதுவும் வாங்கக்கூடாது அப்படின்னு. நான் இந்த செடியில பார்த்தோன்னே நமக்கு ஏதோ ஒன்று வாங்கணும்னு மனசு வந்துடும். நீங்க இந்த ஃபால்ல என்ன கலர் செடி வாங்குனீங்க அப்படின்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.